வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. கோபி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தி நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று முதல் பட்டமளிப்பு விழாவானது நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதல் பட்டமளிப்பு விழாவினை கல்லூரியின் செயலாளர் கே சி கருப்பணன் அவர்கள் பட்டம் பெறவிருக்கும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி விழாவை தொடங்கி வைத்தார். விழாவின் துவக்கத்தில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆ மோகன சுந்தரம் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். மேலும் கல்லூரியின் செயல்பாடுகள் குறித்து ஆண்டு அறிக்கை வாசித்தார். முதல்வரின் அறிக்கையை தொடர்ந்து பட்டமளிப்பு விழாவின் சிறப்பு விருந்தினர் முனைவர் சி சுப்பிரமணியம் அவர்கள் பட்டம் பெற உள்ள மாணவர்களையும் அவர்களுக்கு கல்வி போதித்த ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களையும் கூறினார். பின்பு ஆசிரியர் மாணவர்களின் உறவு நிலை, பாடத்திட்டங்கள் குறித்தும் மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை தரும் செய்திகள் பலவற்றை எடுத்துரைத்தார். நாட்டின் பின்னடைவுக்கு காரணம் பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாகவும் அவர்களின் பங்களிப்பை ஏற்காமல் இருப்பதும் தான் என்றும் கூறினார். நமது இந்தியா மக்கள் தொகை பெருக்கம் கொண்ட நாடாக கொள்ளாமல் அது மனித சக்தி மிகுந்த நாடாக கருத வேண்டும் என்றும் கூறினார். வெளிநாட்டிற்கு சென்று தனது திறமையை நிரூபிப்பதோடு நமது தாய்நாட்டின் மீது பற்றுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் கூறினார். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு கொண்டவர்களாகவும் சமுதாயத்தின் நல்ல தலைவர்களாகவும் உருவாக வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கல்வி என்பது சொன்னதை சொல்லும் கிளிகள் போல் அல்ல, மாணவர்கள் தானே கீதம் பாடும் குயில்கள் போல் செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். உரையின் முத்தாய்ப்பாக தமிழையும் தமிழ்நாட்டையும் இளைய சமுதாயம் மறக்கக்கூடாது, தமிழிலேயே பெயர் சூட்ட வேண்டும் எனவும் பெற்றோர்களை காக்க வேண்டும் என்றும் கூறினார். பாரதியார் பல்கலைக்கழக தேர்வில் முதல் பத்து இடங்களில் மூன்று வேறு வேறு இடங்களை தக்க வைத்து மூன்றாம் இடம் பெற்ற இயற்பியல் மாணவி எஸ் சுகி மற்றும் ஏழாம் இடம் பெற்ற ஆடை வடிவமைப்பு துறை மாணவி எம் அப்சரா மற்றும் ஒன்பதாம் இடம் பெற்ற மேலாண்மை துறை மாணவி ஜே வினிஷா ஆகியோர்களுக்கு தமிழ்துறை தலைவர் முனைவர் ஆர் செந்தில் ராணி அவர்கள் பெயர்களை வாசிக்க பட்டம் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அவரைத் தொடர்ந்து ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் சிவகுரு விக்னேஷ், துணை முதல்வர் வணிகவியல் துறை தலைவர் முனைவர் சி நஞ்சப்பா, கணினி அறிவியல் துறை தலைவர் எம் சுபா, வேதியியல் துறை தலைவர் மாலதி, கணிதத்துறை தலைவர் ஆரோக்கியராஜ், ஆடை அலங்காரவியல் துறை தலைவர் ஷாலினி, இறுதியாக மேலாண்மை துறை தலைவர் முனைவர் ஆர் ராஜசேகர் ஆகியோர் துறை ரீதியாக பட்டங்களை பெறவிருக்கும் மாணவர்களின் பெயர் பட்டியலை வாசிக்க சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் பட்டங்கள் வழங்கப்பட்டு மாணவர்கள் பெற்றுச் சென்றனர். மேலும் இவ்விழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளாத மாணவ மாணவிகளின் பெயர் பட்டியலை நுண்ணுயிரியல் துறை தலைவர் முனைவர் மஞ்சு அவர்கள் வாசித்தார். மேலும் பட்டமளிப்பு உறுதிமொழியினை கல்லூரியின் முதல்வர் ஆ மோகனசுந்தரம் அவர்கள் வாசிக்க அதனை மாணவ மாணவிகள் திரும்ப கூறினார்கள். இவ்விழாவில் அறக்கட்டளை தலைவர் வெங்கடாச்சலம், அறங்காவலர்கள் கவியரசு, கால்நடை மருத்துவர் கண்ணன், இணைச் செயலாளர் கெட்டிமுத்து, ஜோதிலிங்கம், சென்னிமலை கவுண்டர், இயக்குனர் கணேசன் மற்றும் முதன்மை செயல் அலுவலர் கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இறுதியாக நாட்டு பண்ணுடன் விழா இனிதே முடிவடைந்தது.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. அஞ்சும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.